எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து சிலவற்றை பார்க்கலாம். இது மூன்றாவது காணொளி. அஷ்டவக்ர கீதை என்பது ஜனக மகாராஜாவுக்கும் அஷ்டவக்ர முனிவருக்கும் நடக்கும் உரையாடல். இதில் ஜனகர் கேட்கிறார், எனக்கு எப்பொழுது ஞானம் கிடைக்கும், எப்பொழுது விடுதலை கிடைக்கும், எப்பொழுது பற்றற்ற தன்மை கிடைக்கும் என்று கேட்கிறார். அதற்கு அஷ்டவக்ரர் பதில்கிறார். அந்த பதில் தொடர்ந்து வருகிறது மூன்றாவது காணொளியாக. Abide in awareness with no illusion in person. எந்தவித மாயையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்கிறார். மாயையை நீக்கிவிட்டு இருக்க வேண்டும். எப்படி மாயையை நீக்குவது, அது அவர் கூறுகிறாரா என்று தெரியவில்லை. You will be instantly free and at peace. இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நீ உடனே உனக்கு சுதந்திரம் கிடைக்கும் என்கிறார். நாம் யார் என்பதை அறிந்து கொள்ள நேரம் எடுக்காது. இல்லை, மலை உச்சிக்கு செல்வதோ படிப்படியாக ஏறி செல்வதல்ல. நீ யார் என்பதை நீ உடனே புரிந்து கொள்வாய். அந்த நொடி எப்பொழுது வரும் தெரியவில்லை. அதாவது இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு ஒரு சுவர் ஏறி குதிப்பது போல, அஞ்ஞான நிலையிலிருந்து ஞானத்துக்கு செல்வதற்கு ஒரு சுவரை தாண்டி செல்வது போல, அதாவது படிப்படியாக ஏறி செல்வது போல அல்ல, ஒருபடியாக ஏறி அங்கு அடைவது அல்ல, இது ஒரு மலை உச்சிக்கு போவது அல்ல, மூடிய கண்ணை திறப்பது போல இல்லை, உறக்கத்திலிருந்து ஒழிப்பது போல நமக்கு ஞானம் உடனே ஒரே நொடியில் கிட்டும். ஆனால் எப்பொழுது கிட்டும், எப்படி கிட்டும் என்பதை யாரும் நமக்கு விளக்குவதில்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.